வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரேவதி மீது வந்து காதல் அன்பை வந்து பொழிய ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம கார்த்தின்னு சொல்லலாம். நம்ம ரேவதிக்கு ஆசையே கேட்டுக்கிட்டு நம்ம கார்த்தி அவங்கள பீச்சுக்கு பார்க்குக்கு எல்லாம் கூட்டிகிட்டு போனோம், நம்ம ரேவதிக்கு ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து களை இறங்குறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா பீச்சில் போய் வந்து செல்ஃபி எடுத்து வந்து போட்டு விட்றாங்க மொபைலில். இதை வந்து சந்திரகலா பார்த்து, நான் பாத்தியாக்கா உன் மாப்பிள்ளை இப்போ ரேவதி கூட சுற்ற ஆரம்பிச்சுட்டா, நீ ரேவதிக்கு 6 மாசத்துல டைவர்ஸ் வாங்கி கொடுக்குறேன், ஜாக்கை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு எல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த. ஆனால் இப்போ பார்த்தியா இவன் வந்து 6 மாசத்துல உன்னை பாட்டியாக தான் ஆக்க போகிறான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தூண்டி விட்றாங்க. ஒரு கட்டத்தில் ஜாக்கை வெளுத்து நம்ம சாமுண்டேஸ்வரி எடுக்கிறாங்க. உன்னை ரேவதியை இம்ப்ரெஸ் பண்ண உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்த அமெரிக்காவிலேருந்து நீ என்னன்னா நான் எக்ஸசைஸ் செய்ய அப்படி அதுலெல்லாம் ரேவதியை விழ வச்சிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இப்போ அவன் என்னன்னா ரேவதியை தனியாக கூப்பிட்டுட்டு பீச்சுக்கு போயிருக்கான், நீயும் இருக்கிறியே அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போதான் நம்ம ஜாக்கு இனி இதை விட்டால் வந்து சாமுண்டேஸ்வரி அத்தை உண்மையாட்டே நான் வந்து ரேவதியை இம்ப்ரெஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு வந்து நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் என்னால் பண்ண முடியாது, ஏன்னா நம்ம கார்த்தி மனசில் ரேவதி அவ்வளோ இடம் வச்சு இருக்கா. அப்படி இருக்க நேரம் நான் மாற்ற முடியாது, பேசாமல் சொல்லாமல் கொல்லாமல் பெட்டியை கட்டிட்டு நம்ம வந்த வழியை பார்த்து அமெரிக்காவுக்கே பறந்துருவான் அப்படின்னு ஒரு ஐடியாவை போட்டுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சந்திரகலாவை எடுத்துக்கிட்டா எப்படி இருந்தாலும் இந்த ரேவதி மாப்பிள்ளைக்குள்ளே வாழ்ந்தாதானே உனக்கு அந்த அருமை தெரியும் அப்படின்னு வந்து நான் தூக்கி வளர்த்த கழுதை என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை கேட்டுட்டா இப்போ அவ வந்து அந்த டிரைவர் பையில கூட சுத்திட்டு தெரியா, நம்ம மட்டும் இங்க இருக்கோம், இதை விடக்கூடாது, எதையாவது பண்ணி இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரிவை உண்டு பண்ணணும். அதுக்கு என் கணவர் சிவனாண்டி முத்துவேலுக்கிட்டையும் மாமா முத்துவேலுக்கிட்டையும் வந்து ஹெல்ப் கேட்குவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சந்திரகலா வந்து ஃபோனை போட்டு வந்து சிவனாண்டிட்ட அந்த டிரைவர் பையன் நம்ம ரேவதியை கூட்டிக்கிட்டு பீச்சுக்கு போயிருக்கான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி தூண்டி விடுறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதி ரெடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் தான் சந்திரகலாவின் இடுப்பு எலும்பை முறிக்கத்தக்கன வேலையில் உழுக்கு எடுக்கிறாங்க. நம்ம மயிலும் கார்த்தியும் அங்கே பொறுக்குங்க இங்கே பொறுக்குங்க நீ ரேவதியும் சேர்ந்துக்கிட்டு அப்படி வந்து சுத்தம் செய்ய வேலையில வந்து உழுக்கெடுக்கிறாங்க. இந்த பாருங்க, என் கணவர்கிட்ட சவால் விட்டா உங்களுக்கு இதுதான் கதி, என்னால் இந்த வீணா சவால் விட்டு வம்ப விலை கொடுத்து வாங்குறத நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சந்திரா கிட்ட வந்து ரேவதி வந்து போடுறாங்க. இதோடி நிப்பாட்டிருங்க சித்தி உங்கள் தில்லுமுள்ளு வேலையெல்லாம் அப்படின்னு வந்து நம்ம சந்திராவும் இவகிட்ட இப்போ ஒன்றுமே சொன்னால் ஒன்றுக்கு ரெண்டா நம்மளை உழுக்கெடுத்துருவாவ அப்படின்னு வந்து இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம ராஜாவை பார்த்து, இந்த பாரு ராஜா, நம்ம இனி இவ்வளோ காலம் வந்து நம்ம வாழ்ந்தது போதும், இப்போ கணவன் மனைவியாக நம்ம வந்து வாழக்கூடிய கட்டாயத்தில் இருக்கோம். இப்போ ஏன் எனக்கு எல்லா பெண்களும் வந்து கணவர் கூட போகிறது மாதிரி எனக்கு பீச்சு பார்க்கு எல்லா இடமும் உன் கையை பிடிச்சிக்கிட்டு நான் வரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஆசைப்படுறாங்க நம்ம ரேவதி. அதை நம்ம ராஜா கிட்டையும் சொல்லுறாங்க. கவலைப்படாத ரேவதி, உன்னோட ஆசையை நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல உனக்கு இப்போ என்ன பீச்சுக்கு போகணும் அவ்வளோதானே, ரெடி ஆகு போகலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. இதை சந்திரகலா ஒட்டு கேட்குறாங்க. வர வர ரேவதி வந்து அந்த டிரைவர் பயில்கிட்ட வந்து ஒட்டது ஓவரா போச்சு. எதெல்லாமோ பண்ணி விவாகரத்துக்கு வர ரெடி பண்ணி வச்சிருக்கோம். 6 மாசத்துல அக்கா நினைக்கிறது மாதிரி அவ்வளோ ஈஸியாக ரேவதி கிட்ட இருந்து இந்த டிரைவர் பையலை பிரிச்சிட முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினச்சிட்டு இப்போவே இவ பீச்சுக்கு போகிறதுக்கு ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு வந்து நேரடியாக நம்ம சாமுண்டேஸ்வரிகிட்ட வராங்க. அக்கா என்ன நினச்சிட்ட, உன் ரேவதியை வந்து ஜாக்குக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு வந்து அமெரிக்காவிலேருந்து வர வச்சிருக்க. ஆனால் இவ வந்து இந்த டிரைவர் பயில் கூட இன்னைக்கு பீச்சுக்கு போகிறாளாம் நான் கேட்டேன் அப்படின்னு சொன்ன நேரம் என்ன சொல்லுற, ஆமாம் பீச்சுக்கெல்லாம் உன் கையை பிடிச்சிட்டு நான் போனோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ரேவதி அந்த டிரைவர் பயில்கிட்ட சொன்னதை நான் காதால கேட்டேங்கா, நீனே போய் தடுத்து நிப்பாட்டு, நீ ஜாக்கை அமெரிக்காவிலேருந்து கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சது வைக்கணும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்கா. ஆனால் அந்த 6 மாசத்துலேயே நீ பாட்டியாக போகிறது உறுதிக்கா, இந்த டிரைவர் பையன் அப்படி செய்தாலும் செய்திருவான். வாயை மூடு சந்திரா, எனக்கு அவனை கண்டாலே கோபம் கோபமாக வருது, என் கையாலேயே அவங்க அம்மாவோட சிலையை திறக்க வச்சுட்டான். அப்படி இருக்க நேரம் இவன் எவ்வளோ பெரிய ஆள், இவனெல்லாம் வீட்டில் வச்சுட்டு இருக்கிறதே பிடிக்கல. அப்படி இருக்க நேரம் இவன் எப்படி என் பொண்ணை பீச்சுக்கு கூட்டிட்டு போவான் அப்படின்னு வந்து அந்த கொதி தெழுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா, ரேவதி நீ இப்போ எங்கே போற அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அம்மா என் புருஷன் கூட போகிறேன், இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. என்ன சொல்றடி, உன் அம்மாவையே நீ இவனுக்காக எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டியா? ஆமாம்மா, என் அம்மாவே நான் எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நான் வந்து என் கணவர் கூட போவதான் செய்வேன் அப்படின்னு வந்து எடுத்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ரேவதி வந்து ராஜா கூட வந்து போகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா அவனுக்கிட்ட நம்ம தோற்று போன இதுக்கு எல்லாம் ஜாக்கு தான் காரணம் அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. இந்த ஜாக்கை அமெரிக்காயிலேருந்து ரேவதியை இம்ப்ரெஸ் பண்ணணும், ரேவதியை வலையில் விழ வைக்கணும், ரேவதிக்கு இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் எவ்வளோ தூரம் ஆசைப்பட்டு அவங்க நான் அமெரிக்காயிலேருந்து அவனை வர வச்சா இவன் என்னன்னா இங்கே எக்ஸசைஸ் செய்ய அப்படி இப்படின்னு சும்மா சுற்றிட்டு திரியான். நம்ம ரேவதி இவனுக்கு வலையில வந்து விழ போகிறதில்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவாக்கிட்டு ஜாக் அப்படின்னு வந்து கத்துறாங்க. என்னத்த என்ன விஷயம், ரேவதி இப்போ எங்கே போறா தெரியுமா? கணவர் கூட பீச்சுக்கு போறா. போகட்டும் அத்தை அப்படின்னு வந்து சொன்னேன். என்ன ஒன்று எதுக்காக நான் அமெரிக்காயிலேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன், நீ ரேவதிக்கு மனசை மாற்றணும்னு தானே கூட்டிகிட்டு வந்திருக்கேன், ஆனால் அதுக்குள்ள வேலையை நீ செய்த பாதை இல்லையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து நீ இம்ப்ரெஸ் பண்ணலை அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி ஜாக்கு கிட்ட வந்து சொல்ல நேரம், ஐயையோ உங்கள் பொண்ணோட மனசை நான் எந்த காலத்தில் மாற்றி எந்த காலத்தில் அவளை கல்யாணம் பண்ண போகிறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா, ஆனாலும் உங்கள் மனசு திருப்திக்கு நடிச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ நான் நடிச்சிட்டு இருக்கிறதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பாவை போல இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கதிகலங்கி நிற்காங்க நம்ம ஜாக்கு.
சொல்லாமல் கொள்ளாமல் இப்படியெல்லாம் திட்டு வாங்குறதுக்கு நம்ம வந்த வழியை பார்த்து அமெரிக்காவுக்கே போயிடலாம் போல இருக்குது அப்படின்னு வந்து மண்டையை பிச்சுக்கிட்டு நம்ம ஜாக் வந்து நிற்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா அக்காவால் ஒன்றும் கழியாது. நம்ம கணவர் சிவனாண்டிக்கிட்டையும் முத்துவேல் மாமா கிட்டையும் இந்த விஷயத்தை போட்டு எதையாவது பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. நிச்சயமா ரேவதி, உன் திட்டம் ஆசைக்கு எல்லாம் நான் முற்றுப்புள்ளி வைப்பேன்டி. என்ன புருஷன் கூட வாழ்ந்தாதானே புருஷனுக்கு அருமை தெரியும் அப்படின்னு நீ ஒரு வார்த்தை கேட்டாலா நான் தூக்கி வளர்த்த கழுதை இன்னைக்கு என்ன வந்து இப்படி கேட்க அளவுக்கு நீ வளர்ந்துருக்கேன்னா இதுக்கு எல்லாம் அந்த டிரைவர் பையன் கொடுக்க ஆதரவு தானே காரணம். அதை நான் முறிச்சு காட்டுறேன் அப்படின்னு வந்து அதுவும் இல்லாமல் என்னையே அவங்க அம்மா சிலையை வந்து க்ளீன் பண்ண அதை செய் இதை செய்யு என்னையே கோலம் போட சொல்லி என்னை அவமானப்படுத்தினால என் கண்ணுக்குள்ளே நிற்குவு, அதுக்கெல்லாம் நான் பதில் வந்து உன்னிட்ட வாங்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளித்து நம்ம சிவனாண்டி முத்துவேலுக்கு கால் பண்ணுறாங்க. இந்த பாருங்க, அந்த டிரைவர் பையன் ரேவதியை கூட்டிட்டு பீச்சுக்கு போகிறான். அதுக்கு என்ன சந்திரா, இப்போதான் ஒரு படாத பாடுபட்டு வந்திருக்கோம், அதுக்கடையில் நீ இப்போ என்ன பண்ண சொல்ல, நம்மளும் சேர்ந்து பீச்சுக்கு போகணும்னு சொல்லுறியா? அதெல்லாம் சொல்லலை, அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் வந்து முறிக்கணும். அதுக்கு இவங்க பீச்சு பார்க்குன்னு சுற்றிட்டு இருந்தால் ஆகாது. அதனால அதை எப்படியாவது முறிக்கிறதுக்கு என்ன வழி உண்டோ அதை பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், சந்திரா நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் கெட்ட காலமாக தான் இருக்குது, நீ வாயை மூடு, மெதுவாயிரு, ஏதாவது ஒரு திட்டத்தை போட்டு தான் முந்தியாவது காளியம்மா சித்தி இருந்தாங்க, அவங்க ஏதாவது ஸ்கெட்சு போட்டு கொடுப்பாங்க. இப்போ அந்த சித்தி கூட வீட்டில் இல்லை, அதனால நம்ம பொறுமையாக தான் செய்யணும். ஏன்னா நம்ம செய்யறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்மளுக்கே திருப்பி அடிக்க அந்த டிரைவர் பையன் பார்த்து தான் செய்யணும் சந்திரா, இந்த விஷயத்துல அவசரப்படாத அப்படின்னு வந்து நம்ம சிவனாண்டி வந்து சொல்லுறாங்கங்க நம்ம சந்திரகலாட்ட.